வணக்கம், ஆமை மாம் 24 ஹவர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா திருச்செந்தூருக்கு தான் வந்திருக்கோம். திருச்செந்தூரில் ஷாப்பிங் பண்ண போகிறோம். இந்த அனுபவம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். I hope நீங்கள் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க திருச்செந்தூருக்கு பார்க்கலாம் ஷாப்பிங். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடைகளுக்கு பஞ்சமே இல்லை. இங்கே நிறைய கடைகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் நிறைய கடையில் பண்ண போகிறோம். இங்கே கடல் சார்ந்த பொருட்கள் நிறைய இருக்குது. கடலில் கிடைக்கிற சங்கில் உள்ள வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. சங்கில் செஞ்ச வளையல், பாசி, அப்புறம் சோவியில் நிறைய வெரைட்டி இருக்குது. கருப்பு, வெள்ளை, ப்ரௌன் இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கிது. நம்ம சாப்பிட்ற சில்லு கருப்பட்டி, பூஜை ரூம் செட்டு எல்லாமே இங்கே பொதுவாக எல்லா கோயில்கள்லேயும் கிடைக்கும். பட் இங்கே வந்து சில்லு கருப்பட்டி ரொம்ப ஃபேமஸ்ங்க. ரேட் எல்லாமே அதிலே இருந்தது. பட் இது நம்ம ஊர்லேயே கிடைக்குங்கிறதுக்காண்டி இப்போ நான் இந்த ஷாப்பிங் போட போகிறது கிடையாது. வாங்க சங்குகளை பார்க்கலாம். இது ஒரு சங்கு வளையலுங்க. ரொம்ப பெருசாகவே இருந்தது, நல்லா கனமாகவும் இருந்தது. இந்த மாதிரி வளையல் பாலிஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். அப்படியே தந்தத்தில் செஞ்ச மாதிரி இருக்கும். இது சங்கு வளையலாக தந்த வளையலான்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இது கூட தங்கமும் சேர்த்து செய்வாங்க. நல்லா இருக்குது. நிறைய நார்த் இந்தியன்ஸ் இந்த மாதிரி போடுவாங்க. கொல்கத்தாவில் போடுவாங்க, ராஜஸ்தானிஸ் போடுவாங்க. அந்த மாதிரி சங்கு வளையல்கள்லாம் நிறைய போடுவாங்க. இது ரொம்ப அகலம் பெருசாக இருக்குது. இந்த அகலம் பெருசான வளையல் பார்த்திங்கன்னா 240 வருது. இதிலே அகலம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க, கொஞ்சம் தின்னாக இருக்க வளையல் வந்து 120 வருதுங்க. இந்த இருக்க அந்த வளையல். இன்னும் என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம் இந்த கடையில். இது பூஜை ரூமில் வைக்கிற ஒரு ஸ்டோனு, சாம கிராம கல் அப்படின்னாங்க. நிறைய சோவி இருந்தது. பட் ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. அதுக்கு நம்ம சரவணா செல்வரத்னமில் நான் வாங்கினேன். 30 ருபீஸ்க்கு ஒரு பாக்கெட் வாங்கினேன். ஆனால் இங்கே ஒரு சோவி ₹1 சொல்கிறாங்க.
சங்கில் நிறைய வெரைட்டி இருக்குது. நிறைய சங்கு நான் பார்த்தேன், பசங்க பார்த்தாங்க, ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க. பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப அழகான சிப்பி, டெக்கரேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள் சங்கில். அதிலே ரேட் ஒட்டியிருந்தாங்க ஸ்டிக்கரில். உங்களுக்கு ரேட் பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. இது ரொம்ப பெருசாக இருந்தது இந்த சங்கு. இது வலம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. இது வீட்டு திருஷ்டிக்காண்டி கட்டுவாங்க இல்லையா, அந்த சங்கு. இது பூஜை ரூமில் வைக்கிற சங்கு. இந்த சங்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கேமோ, ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இதெல்லாம் 120. இதில் சங்கில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சங்கிலே செஞ்ச கீச்செயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே கிடைக்குது 10 ருபீஸில். அங்கேயும் அதே ரேட்டு தான். ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி ஹார்டின் ஷேப்பில் அப்படியே சிப்பி மாதிரியேமோ நல்லா இருந்தது. இந்த மாதிரி சிப்பியில் செஞ்ச டோர் டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 180 வருதுங்க. இந்த மிரர்லாம் பார்த்திங்கன்னா அதே சேம் ரேட் 190, 180, 240 சொன்னாங்க. இந்த மயிலோட மிரர்லாம் பார்த்திங்கன்னா 240 சொன்னாங்க. இதில் ரெண்டு டைப் இருக்குது, பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது. முன்னெல்லாம் தாஜ்மஹால் மாதிரி வச்சுருப்பாங்க, இப்போ இதுதான் ட்ரெண்டிங் போல். பேர்ட்ஸ் நல்லா இருந்தது. இதெல்லாம் கடற்கரையிலே வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இந்த சங்கெலாம் ரொம்ப பெருசாக இருந்தது. ராமர் பாதம்னு சொன்னாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 800 ரூவா சொன்னாங்க. இந்த மாதிரி ஸ்டார் ஃபிஷ், பிள்ளையார் சங்கு, இந்த மாதிரி கடற்கரையிலே வந்து கிடைக்கிற பொருட்களை டைரெக்டாக வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டோர் டெக்கரேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100க்கே தர்றாங்க.
இந்த மாதிரி சிப்பியில் செஞ்ச டோர் கார்ட்டன்ஸ்லாம் உங்களுக்கு 180லேருந்து 220 வரைக்கும் கிடைக்குது. ஒரு செட்டில் 12 பீசஸ் இருக்குது. இதுவும் சங்கு வளையல் தான். இது ஒரு வெரைட்டி. இது செட்டு மாதிரி இருக்குது இந்த வளையலை. பட் இதோட ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருந்தது. 50 ருபீஸ் சொன்னாங்க. ஆனால் நம்ம முன்ன பார்த்த சங்கு வளையல் அளவுக்கு இது ஸ்ட்ராங்காலாம் ஒன்றும் இல்லை. இது குட்டி குட்டி சங்குனாலே செஞ்ச பாசி. இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் சொன்னாங்க. பட் அந்த அண்ணா 30 ருபீஸ்க்கே எனக்கு தந்தாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த மிரரோட ரேட் இந்த கடையில் 220 சொன்னாங்க. பரவாயில்ல, நிறைய கடையை விசாரிக்கிறது நல்லது தான். இந்த ஒயிட்டாக இருக்கிறது பூராமே சங்கில் செஞ்ச பாசிகள் தானா. இது சந்தனம் அரைக்கிற கல்லாம். இது ரொம்ப நல்லா வெயிட்டாகவே இருந்தது. இது ஸ்பெஷலாக சந்தனம் அரைக்கிறதுக்காண்டியே கடல்லேருந்து அந்த கல்லை வந்து அப்படியே வெட்டி எடுப்பாங்களாம். நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஃபிஷ் டேங்க்காண்டி ரெடிமேடாகவே வச்சுருக்காங்க. இதில் எல்லா விதமான சங்கு இருக்குது, சிப்பி இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி போட்டு நம்ம ஃபிஷ் டேங்க் ரெடி பண்ணும்போது ரொம்ப நேச்சுரல் லுக் கிடைக்கும். நம்மளுக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் சொன்னாங்க. ரொம்ப நல்ல ஐடியா. இந்த மாதிரி பண்ணி ஃபிஷ் டேங்க் ரெடி பண்ணோம்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இது ஒரு சின்ன சைஸ் மிரர், குட்டி சைஸ் தான். இதுலேயும் நிறைய வெரைட்டி இருந்தது. இது பார்த்திங்கன்னா 90 ரூபாய் ரேட்டு. இந்த கடையோட அவுட்லுக் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி டாய்ஸ்லேருந்து பெரிய பொம்மை வரைக்கும் நல்லா டெக்கரேஷன் பண்ணி அடுக்கி வச்சுருந்தாங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. போகிற குழந்தைங்க எல்லாரையுமே வாங்க வாங்கன்னு சொல்கிற மாதிரி இருந்தது. இந்த கடையை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப லுக்காக இருந்தது. இன்னும் இன்னும் கடைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி ஷாப்பிங்கை நம்ம முடிக்க போகிறோம். வீட்டுக்கு போகிறதுனால எல்லாருக்கும் கயிறு வாங்கிட்டு போவோம். இங்கே வந்தால் எல்லாருமே கயிறு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் முன்னெல்லாம் வந்து கலர்ஸ் மட்டும் இருக்கும். பட் இப்போ வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக பின்னல்லாம் நிறைய இருந்தது.
நிறைய பிரேஸ்லெட் மாடல்லாம் இருந்தது. Okay, bye bye Tiruchendur. இன்றைக்கி நம்ம இந்த ஷாப்பிங்கை இதோட முடிச்சுக்கிறோம். இங்கேருந்து நான் ஷாப்பிங் பண்ண திங்ஸ் மட்டும் இல்லை, நல்ல நல்ல ஞாபகங்களையும் எடுத்துகிட்டு போகிறேன். ரொம்ப நல்லா இருந்தது இந்த பயணம். இந்த ஷாப்பிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது பிடிக்கும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.